வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மணி சேவிங் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த டிப்ஸ் வந்து எல்லாராலையும் ரொம்பவே ஈஸியாக பண்ண முடியும். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், மணி சேவிங்னாலே நம்ம பணத்தை நிறையா சம்பாதிக்கணும், நிறையா சேர்த்து வைக்கணும், நிறையா சேவிங்ஸ் சேலஞ்சஸ் பண்ணணும், அந்த மாதிரி தான் நம்ம வந்து நினச்சிட்ருக்கோம். ஆனால் நமக்கு வந்து ஹிடனாக ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நம்ம நார்மலாக நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் எந்த மாதிரி வந்து நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் மூலமாகவே நம்ம எப்படி பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பத்து ஈஸியான டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நம்ம உடலை வருத்திக்கிட்டு பணம் சேமிக்கணும் அப்படின்னு கிடையாது. போகிற போக்கில் நம்மளோட லைஃப்லேயே வந்து அப்படி அப்படியே சேவிங்ஸ் பண்ணிகிட்டே போகலாம். சரி, நம்ம வீடியோவில் money saving tips, money saving challenges, gold saving tips, அதுக்கப்புறம் நிறைய பர்சனல் ஃபைனான்ஸில் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இமீடியட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, இப்போ வீ வீடியோ வந்து குயிக்காக ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது இதில் வந்து நம்ம பத்து ஈஸியான மணி சேவிங் டிப்ஸ் பார்க்க போகிறோம். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து பட்ஜெட் பண்ணணும். நமக்கு எவ்வளோ சம்பளம் அப்படின்னு நமக்கு முன்கூட்டியே தெரியும். அப்போவே வந்து நம்ம பட்ஜெட் பண்ணிடணும். அதுக்கு ரொம்ப ஈஸியான ரூல் என்னென்னா ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல். அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளோட அத்தியாவசிய தேவைகள், அதாவது கிராசரிஸ், அதுக்கப்புறம் பழங்கள், காய்கறிகள், நம்ம ஸ்கூல் குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ், நம்ம வீட்டு வாடகை, இபி பில், பால், இந்த மாதிரி அத்தியாவசியமான தேவைகளுக்கு ஐம்பது சதவீதம் காசை வந்து தனியாக ஒதுக்கிடணும். அடுத்தது முப்பது சதவீதம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாண்ட்ஸ், அதாவது நம்ம எது எதுக்கு நமக்கு ஆசைப்படுறோம். இப்போது நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கணும், ஒரு பண்டிகை வருது, ஒருத்தவங்களுக்கு ஃபங்க்ஷன் வருது, கிஃப்ட் பண்ணணும், இந்த மாதிரி நம்மளுக்குள்ள வாண்ட்ஸுக்கு வந்து முப்பது சதவீதம் நம்ம எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு இருபது சதவீதம் வந்து சேவிங்ஸாக நம்ம வைக்கணும். அதில் வந்து முதல்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பத்து சதவீதம் வந்து எமர்ஜென்சி ஃபண்டாக எடுத்து வச்சுட்டு பத்து சதவீதம் நம்மளோட சேவிங்ஸாக எடுத்து வைக்கணும். இது ஒரு முக்கியமான டிப். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு பட்ஜெட் பண்ணுறோமோ அதே மாதிரி வந்து நம்ம வந்து நம்ம பண்ணுற செலவுகளையும் ப்ராப்பராக நோட் பண்ணி வைக்கணும். ஏன்னா இப்போ எல்லாருமே மொபைலில் மொபைல் கையில் இருக்குது, அதிலே நம்ம நோட் பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி நோட் பண்ணும்போது வந்து நம்ம அடுத்த மாதம் என்னென்ன தேவைகள் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம அடுத்த மாதம் தொடங்குறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து ஃப்யூச்சரில் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
மூணாவது முக்கியமான டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எப்போவுமே வந்து சேமிப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம கொண்டு போய் பேங்க்கில் போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம அதை பண்ண மாட்டோம். அதுக்குள்ள அந்த காசு கரைஞ்சு போயிடும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை ஆட்டோமேட் பண்ணிடலாம். மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் தனியாக சேவ் ஆகுற மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கு உதாரணம் பார்த்திங்கன்னா ஆர்டி போடலாம். ரெக்கரிங் டெபாசிட் போட்டிங்கன்னா மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வந்து அது டெபிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால நம்மளுக்கு அந்த பணத்து மேலே கண்ட்ரோல் இருக்காது. அப்போது அது ப்ராப்பராக சேவ் ஆகிட்டே இருக்கும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து இப்போதைக்கு நம்மளோட லைஃப்பில் வந்து அடிக்கடி நம்ம வந்து தேட்டருக்கு போகிறோம், மாலுக்கு போகிறோம், அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அதை டோட்டலாக நான் அவாய்ட் பண்ண சொல்லலை, அதை வந்து குறைச்சிக்கலாம். இப்போ மாதத்துக்கு ஒரு மூணு நாலு தடவை போகிறோம் அப்படின்னா அது ஒரு ரெண்டு தடவையாக குறைச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிலே வந்து நிறைய ஆயிரங்கள் சேமிக்கலாம். ஏன்னா நம்ம தேட்டருக்கு போகிறோம், அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம் அப்படின்னாலே ஒரே டைம்லேயே ஒரு ஃபேமிலிக்கு வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த மாதிரி செலவாகுது. அப்போ அதை வந்து நம்ம குறைச்சோன்னா, ரெண்டு தடவையாக குறைச்சோன்னா நம்மளால் அதிலே வந்து நாலாயிரம் டு ஆறாயிரம் ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தேட்டர் விசிட்டை வந்து குறைக்க சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு பதிலாக நம்ம லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கணும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஓடிடி வந்து நம்ம வீட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அப்போ இந்த அஞ்சாவது டிப்பில் வந்து அந்த ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனும் நம்ம என்னென்னலாம் வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். இப்போ நிறைய டைம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கும், அமேசான் ப்ரைம் இருக்கும், அதுக்கப்புறம் ஹாட்ஸ்டார் இருக்கும், இந்த மாதிரி நிறைய சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து இருக்கும். நமக்கு அவ்வளோ தேவையில்லை, அந்த அளவுக்கு நம்ம படம் பார்க்க போகிறதில்ல. அப்போ அதில் குறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஸ்பாட்டிஃபைன்னு இருக்குது, இந்த மாதிரி நிறைய சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் நமக்கே தெரியாமல் எடுத்து வச்சுருப்போம். அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு மறந்துருப்போம். ப்ளஸ் வந்து அது தேவையில்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதை நம்ம செக் பண்ணி அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா அதுலேயும் பல ஆயிரங்கள் சேமிக்கலாம். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்படி செலவுகள் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுக்கே ஒரு சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு ஒரு மாதத்தில் ஒரு நாளாவது நோ ஸ்பெண்ட் டே அப்படின்னு வைக்கணும். இப்போ அன்னைக்கு மட்டும் நான் தேவையில்லாத விஷயங்களை வாங்க மாட்டோம். தேவையானதுன்னா ஓகே, தேவையில்லாமல் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு வாங்குறது, வெளியில் வந்து ஊர் சுற்ற போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டு நோ ஸ்பெண்ட் டே அப்படின்னு வைக்கணும். அதுலேயும் நம்மளால் நிறையா சேமிக்க முடியும். அடுத்தது ஏழாவது டிப் என்னன்னா, நம்ம இது ந எல்லாருமே நம்ம பண்ணுற தப்பு. அதாவது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து என்னால் சமைக்க முடியலை, எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, எனக்கு என்ன சமைக்கிறதுன்னு தெரியல, வீட்டில் அந்த பொருட்கள் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு ரீசனாக கொடுத்துட்டு வந்து நம்ம சமைக்காமல் இருப்போம். அப்போ இமீடியட்டாக என்ன பண்ணுவோம், ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் உட்காந்துருவோம். அப்போது இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த வாரத்துக்கு ஃபுல்லாக மீல் பிளானிங் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குரிய திங்ஸை வாங்கி வச்சுருவோம். அப்போது நம்மளுக்கு எந்த எக்ஸ்கியூஸும் கொடுக்க முடியாது, நம்ம ஆட்டோமேட்டிக்காக சமைச்சிருவோம். இப்போ இந்த மாதிரி ஹோட்டல் ஃபுட்டெல்லாம் வந்து சாப்பிட்றத ரொம்ப குறைச்சாலே வந்து நிறைய ஆயிரங்களை நம்மளால் சேமிக்க முடியும்.
அடுத்தது எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு நிறைய ஆஃபர் வரும். அதாவது சூப்பர் மார்க்கெட்லேயும் சரி, இல்லைன்னா வந்து மற்ற ஹோம் அப்ளையன்சஸ் அந்த மாதிரி கடைகள்லையும் சரி, நிறைய ஆஃபர் சேல்ஸ் அப்படின்னு பார்ப்போம். இப்போ விதவிதமான சேல்ஸ் வருது. Year end sales, Black Friday sales, year beginning sales, clearance sales அப்படின்னு விதவிதமான நேம் வச்சுட்டு வருஷம் ஃபுல்லாக ஆஃபர் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ நான் என்ன நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ஒன்று தேவையே இல்லைன்னாலும் நம்ம ஆஃபரில் இருக்கே, இந்த ஆஃபர் நமக்கு திருப்பி கிடைக்காதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவையில்லாமல் போய் அதில் வந்து நம்ம காசை போடுறோம். இதுக்கு மெயினாக நமக்கு இது டெம்ப்ட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆப்ஸ். நம்ம ஆன்லைனில் இந்த ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி நிறையா வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் வச்சுட்டே இருக்கும்போது நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கனால நம்மளை டெம்ப் பண்ணிகிட்டே இருக்குது. மேக்ஸிமம் அந்த ஆப்ஸை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைன்னா மட்டும் இன்ஸ்டால் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இது மூலமாக நிறையாவே நம்மளால் சேமிக்க முடியும். அடுத்தது ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாமே டிஜிட்டலைஸ்ட் ஆகிட்டு அதனால நம்ம ஜிபே, அதுக்கப்புறம் கார்டு ஸ்வைப் பண்ணி இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே ஸ்பெண்ட் பண்ணுறோம். அப்போ அதை பண்ணும்போது நமக்கு அந்த கையிலேருந்து காசு போகிற அந்த வலி தெரிய மாட்டேங்குது. அப்படியே டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும்போது நமக்கு இவ்வளோ தூரம் போகுதா, இவ்வளோ காசு போகுதா அப்படின்னு நமக்கு அதோட வேல்யூ தெரிய மாட்டேங்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், மேக்ஸிமம் வந்து நம்ம கையில் காசு எடுத்து வச்சுட்டு கொடுக்கும்போது நமக்கு அதோட வேல்யூ தெரியும். ஓ, ரெண்டாயிரம் இதுக்காக நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம கையில் பட்ஜெட் பண்ணி நம்ம ஒதுக்கி வைக்கிற காசை வந்து கையில் எடுத்து செலவழிச்சோன்னா நம்ம வந்து தேவைக்கு தக்கனதாக நம்ம செலவழிப்போம். அடுத்தது லாஸ்ட் டிப் என்ன, பத்தாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம முன்னாடிலாம் வந்து நம்ம பண்டிகைகள் இல்லைன்னா பர்த்டே, வெட்டிங் அனிவர்சரி இதுக்கு மட்டும் தான் நம்ம ட்ரெஸ் எடுத்துகிட்ருப்போம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. நம்ம வந்து நினச்ச நேரம்லாம் நம்ம வெளியில் போகிறோம், சும்மா மால் போகிறோம், விண்டோ ஷாப்பிங் போகிறோம்னு சொல்லிட்டு போவோம். ஆனால் அங்கே போயிட்டு கண்டிப்பாக நமக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு, இது நல்லா இருக்குது, இது எங் இந்த மாடல் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி ஸோ தேவையே இல்லாமல் அந்த ஒரு அக்கேஷனே இருக்காது. அப்படி இருந்தாலுமே நம்ம வந்து ட்ரெஸ்ஸை வாங்கிட்டே இருப்போம். இது முக்கியமாக நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ட்ரெஸ்ஸோட காஸ்ட் என்னன்னு நமக்கு தெரியும். எல்லாமே ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம்லாம் இப்போ வந்து நல்ல நல்ல கிராண்ட் ட்ரெஸ்லாம் கிடைக்குது. அப்போ அதிலே வந்து ஒரு பெரிய தொகையை வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாமல் வேஸ்ட் பண்ணிடுவோம். அப்போ நம்ம இந்த வீடியோவில் பா பார்த்த டிப்ஸ் எல்லாமே வந்து நம்ம நார்மல் நம்மளோட அன்றாட லைஃப்பில் வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் பணத்தை தவற விடுறோம் அப்படிங்கிறது தான். இதுக்காக நம்ம புதுசாக கஷ்டப்பட்டு நம்ம வந்து பணத்தை உருவாக்கி நம்ம வந்து சேமிக்கலை. அப்போ இந்த டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே வந்து நம்மளால் நிறையா வந்து சேமிக்க முடியும் ஒரு மாதத்தில். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு தய பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.